சோசியல் மீடியா வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன். பார்க்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்க, புல்மேட்டு பாதை, நீங்க வந்து கடினமே பட வேண்டாம், ஈட்டா பதினெட்டாம் படி அப்படின்னு ஒரு வீடியோ போடுறான். பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது நவம்பர் மாசம் இந்த நாலு நாள் போட்டிருக்க வீடியோல இருக்கக்கூடிய யாருமே தலையில இருமுடி பை இருக்காது. கூட்டம் ஃபுல்லா பதினெட்டு படிக்கு வந்து நிக்கிறதுனால தான் இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாம இவ்வளவு இறப்புகள் ஏற்பட்டுச்சுல்ல. அவங்கள டைவர்ட் பண்றதுக்காக இவங்களே இன்ஃபுளுசஸ் செட் பண்ணி இந்த பாதை ஈஸியான பாதைன்ற மாதிரி ஒரு ஒரு முழுக்க முழுக்க பொய்யான தகவல், பக்தர்களை ஏமாற்றும் மிகப்பெரிய விஷயம். ஏன் இதை பண்ணாங்கன்னா, சபரிமலை தேவஸ்தானத்தோட அவங்களோட அபிஷியல் பேர்ல போடு போட்டு இரண்டு கிலோமீட்டர் செல்லலாம், ஏழரை கிலோமீட்டருக்கு, அஞ்சரை கிலோமீட்டருக்கு, இன்னும் மூன்றரை கிலோமீட்டர் தான் இருக்குன்னு காட்டுறாங்க. நடக்கிற எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு கிலோமீட்டர். அன்னைக்கு அவன் வீடியோல பாக்குறோம், அவன் முன்னாடி யாருமே இல்ல, பின்னாடி யாருமே இல்ல, இறங்குறதுக்கே வழி இல்லாத அளவுக்கு ஃபுல் ரோடு பிளாக்டு. எங்க தர்பூசணி கடை இருக்கும், எங்க வந்து ஜூஸ் குடிக்கிற கடை இருக்கும், எங்க லெமன் சோடா கடை இருக்கும், என்ன பிளாக் போடலாம், என்ன போட்டோ எடுக்கலாம், என்ன வீடியோ எடுக்கலாம், எப்படி இது பண்ணிக்கலாம், அவ்வளவு விஷயங்கள் அவ்வளவு விஷயங்களுமே அபத்தமாக சரியான விரத முறைகளை மேற்கொள்ளாம பல பேர் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை விளாக்ஸ் போடலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் தான் வராங்க. ஆ.
இப்ப இதெல்லாம் உங்களுடைய சந்தோஷத்துக்காகவும், உங்களுடைய போட்டோ பைத்தியத்துக்காகவும், உங்களோட வீடியோ பைத்தியத்துக்காகவும், உங்களோட கமர்ஷியலுக்காகவும், உங்களோட டூர் பிளேஸ்க்காகவும் சபரிமலையை நீங்க சூஸ் பண்றீங்க. அந்த சன்னிதானத்துல இருக்கவங்க கமர்ஷியலுக்காகவும் பணத்திற்காகவும் ஆசைப்பட்டு அவன் ஒண்ணுத்த பண்ணி இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல உண்மையான பக்தர்கள் மாட்டின்னு முடிக்கிறாங்க.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் சமூக செயல்பாட்டாளர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சபரிமலை பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து ஒரு புனித யாத்திரையா மேற்கொண்டு ஆஹ், சபரிமலையில போய் ஐயப்பனை காண்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இன்ஸ்டா இன்ஃபுளுசர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அதை வந்து ட்ரெண்ட் ஆக்குறாங்க. எப்பயுமே போறவங்க வரவங்களாம் இருக்காங்க. ஆனா இது இப்ப என்னன்னா புல்மேடு அப்படின்ற ஒரு பகுதியை வந்து ட்ரெண்ட் ஆக்கியிருக்காங்க. இந்த சைடு போனீங்கன்னா வந்து நீங்க ஹெவனே பார்க்கலாம், இந்த சைடு போனீங்கன்னா பயங்கரமா இருக்கு, நீங்க வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான பயணத்தை நோக்கி போகலாம் அப்படின்ற மாதிரி பல இன்ஃபுளுசர்ஸ் வந்து பேசி இப்போ வந்து மைண்டே மாத்தி வச்சிருக்காங்க. அதுக்காகவே பல பேர் போக ஆரம்பிச்சிருக்காங்க சார். அதை எப்படி பார்க்கலாம்?
ஆக்சுவலி எது எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு, அதாவது ஆசை பாசம் அப்புறம் வந்து எல்லாத்தையுமே திறந்து வச்சுட்டு வெறும் ஐயப்பனை மட்டும் யோசிச்சு போகக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் அது சபரிமலை ஸ்தலம். அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டுல வந்து நீங்க கேரளால வந்து ஆறு ஸ்தலம் வந்து ஐயப்பனுக்கு இருக்கு, படை வீடுகளாக இருக்குன்னா, தமிழ்நாட்டுல வந்து சொரிமுத்து ஐயனார்னு ஒரு கோவில் இருக்குன்னா, இந்த இடம்லாம் நீங்க நார்மலா ஃபேமிலியோட எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா சபரிமலை போறது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தோரு நாட்கள் வந்து ஒரு கடும் விரதம் மேற்கொண்டு தன்னை தானே வந்து இது பண்ணிக்கிட்டு அதன் மூலியமாக ஐயப்பனை காண்பதற்காக ஒரு ஒரு வழிமுறையாக போறதுதான் வந்து சபரிமலை என்ற ஒரு மிக முக்கியமான ஸ்தலம்.
ம்.
இந்த ஸ்தலம் வந்து பிரம்மஸ்தானிய ஸ்தலமாக பேசப்படுறதுனாலதான் வெறும் ஆண்கள் மட்டும் போறாங்க, அல்லது பத்து வயதுக்கு குறைந்தவர்கள் அல்லது அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் போயிட்டு இருக்காங்க.
ஐம்பது
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் அதிகமாக வர வர ஆரம்பிச்சிட்டாங்க. வயதானவர்கள் வயசை பொருட்படுத்தாம நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு எந்த வயசுல கொடுத்தீங்கனாலும் பரவாயில்ல, பெண்களாக இருந்தாலும் நான் இந்த வயசுல இருந்தாலும் வரேன், அந்த வயசுல இருந்தாலும். அப்ப அவ்வளவு பக்தி மிகுந்த ஒரு இடத்துக்கு போறதுல எனக்கு என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த விரத காலங்களே மேற்கொள்ளாதவர்கள், விரதத்தை பத்தி திங்க் பண்ணாதவங்க. இப்ப நீங்க பம்பை ஆத்துல இருந்து நீங்க கிளம்புறீங்கன்னு வச்சுப்போம். ஆக்சுவலி பெரிய பாதைன்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த ஐயப்பனுக்குன்னு இருக்கிறதே ஒரு ஒரே ஒரு பாதை, பெரிய பாதை தான், பெருவழி பாதை, அவ்வளவுதான். இந்த பெருவழி பாதை அப்படின்னா எருமேலின்ற ஐயப்பனோட இன்னொரு படை வீட்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அங்க போய் முதல் முதல்ல நீங்க போய் பேட்டை தொழுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு நீங்க முதல்ல வாவர் சுவாமியை பார்க்கணும். அதாவது இஸ்லாமியர் மதத்தை சார்ந்த ஒரு முஸ்லீம் கோவில போய் நீங்க பார்த்து முதல் வணக்கத்தை அங்க தெரிவிச்சு அந்த இஸ்லாமிய கடவுளை வணங்கி அங்க இருக்கக்கூடிய விபூதியை பூசினதற்கு அப்புறமா தான் நீங்க பேட்டை துள்ளுதலே ஆரம்பிப்பீங்க. பேட்டை துள்ளுதல் அப்படின்றது வந்து நீ பணக்காரனா இருந்திருப்ப, ஆடி கார்ல கூட வந்திருப்ப, அல்லது நீ பஸ்ல கூட வந்திருப்ப, இல்ல நீ நடந்து கூட வந்திருப்ப, இல்ல சைக்கிள் கூட வந்திருப்ப. ஆனா எல்லாருமே ஒரே காஸ்டியூம்ல ஒட்டுமொத்த உடையும் ஒரு வேடன் உடை அணிந்து தன்னை வந்து ஒரு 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 நரிக்குறவர்கள் மாதிரி தன்னை வந்து உருவாக்கி நடனமாடி, பேட்டை துள்ளுதல்னு பேரு, நடனமாடி ஐயப்பனோட எருமேலி கோயில்ல வந்து ஐயப்பனை அந்த அந்த கோலத்திலேயே போய் ஐயப்பன் கிட்ட தரிசனத்தை வாங்கிட்டு அப்புறம் குளிச்சுட்டு அங்கிருந்து உன்னுடைய இருமுடி பையை இரண்டத்தையும் தலையில ஏத்தி நடக்க ஆரம்பிச்சனா நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் நடந்து வரக்கூடிய இடம் தான் சபரிமலை. இவ்வளவுதான் ஒரே ஒரு விஷயம். இது காலப்போக்குல என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமான வசதிகள் ஏற்படுத்த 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 கடைசியா அது வந்து முக்கியமான இடமா பாக்குற இடம் பம்பா. ஏன்னா ஐயப்பன் பிறந்த இடமாக சொல்லப்படுகிற அந்த பம்பா நதி ஓரமாக சொல்றோம். அந்த பம்பா நதியிலிருந்து தான் சபரிமலைக்கான அந்த இடம் வந்து கனெக்ட் ஆகும் மீ அப்படின்னு உடனே என்ன ஆயிட்டாங்க, இந்த பம்பா வரைக்கும் ரோடு போட்டாங்க. ரோடு போட்ட உடனே எருமேலியில் வந்து பேட்டை தொழுதுட்டு ஸ்ட்ரெயிட்டா ரோடு வழியாவே போய் பம்பால இறங்கி பம்பால இருந்து சாமி கும்பிடுறதுக்கு போக ஆரம்பிச்சாங்க. பல பேர் என்ன இதே பெரிய பாதை ஒரு பக்கம் அந்த மாதிரி, இது வந்து சின்ன பாதை அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே வடிவமைச்சிட்டாங்க. அப்ப இங்க இருந்து போனா நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர், பம்பால இருந்து போகும்போது ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் அது வரும். அப்ப ரொம்ப முடியாதவர்கள் அவர்கள்லாம் இந்த பாதையை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் ஒரு காட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல சாப்பாடு வசதி இல்லாம ஒரு சின்ன குழந்தைங்களையோ பெரியவங்களையோ கூட்டு போக முடியாது அப்படின்ற பட்சத்துல அதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. மூன்றாவதாக ஒரு பாதை வந்து நம்பியார் அவர்கள் உள்ள வந்துட்டு இருந்தப்ப அப்ப எல்லாமே சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்களுக்கு தெரியல எங்க இருந்து இதெல்லாம் கனெக்ட் ஆகும்ன்றது தெரியும். அப்ப இங்க வந்து சபரிமலை இருக்கு அப்படின்னா இது வந்து எருமேலி அப்படின்னா இந்த எருமேலியிலிருந்து சபரிமலை வந்து இப்படி போறதுக்கு ஒரு பாதை அப்படின்னா இங்க இருந்து பாத்தீங்கன்னா புல்மேடு அப்படின்ற பகுதியில், அதாவது குமுளி இருக்கு இல்லையா, நம்ம தமிழ்நாட்டோட பார்டரா இருக்கக்கூடிய குமுளியில இருந்து அப்படியே நீங்க உள்ள வந்தீங்கன்னா அங்க இருந்து பாதி தூரத்துல புல்மேடுன்னு ஒரு ஏரியா இருக்கும்.
ம்.
அந்த புல்மேட்டிலிருந்து நீங்க சபரிமலை ரீச் பண்றதுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர்ல ரீச் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு. இப்ப இவ்வளவுதான் விஷயம். இந்த புல்மேடு பாதையை பொதுவாக யாருமே போக மாட்டாங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த ஊர் அத்துப்படியோ, அதிகபட்சம் சொன்னா கேரளா மக்கள், தமிழ்நாட்டு மக்கள்லாம் இல்ல, கேரளா மக்கள் இருக்காங்கல்ல, அதை சுத்தி வாழ்ற கேரளா மக்களுக்கு அது தெரியும்.
ம். ம். அதை சுற்றி வாழறவங்களுக்கு.
இப்ப நீங்க அந்த புல்மேடு இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த புல்மேடு இருக்கக்கூடிய மெயின் ரோடுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சத்திரம்னு சொல்லுவோம். வண்டி பெரியார்ல இருந்து சத்திரம்னு. சத்திரத்திலிருந்து சபரிமலை நூத்தி இருபது கிலோமீட்டர்.
ம்.
சத்திரத்திலிருந்து சபரிமலை நூத்தி இருபது கிலோமீட்டர் நீங்க வந்து வாகனம் வழியாக நீங்க பயணிச்சுட்டு வரணும். எவ்வளவு மணி நேரம்? நாலு மணி நேரம் குறைஞ்சபட்சம் பயணிச்சுட்டு வரணும்.
நாலு.
அதற்கு பதிலு சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த ஊரை சுத்தி இருக்கக்கூடியவங்க அங்க இருந்து புல்மேட்டு வழியாக பன்னிரெண்டு கிலோமீட்டர்ல இங்க ஐயப்பன் கோயிலுக்கு வந்துடலாம்.
நாலே மணி நேரம் நடந்தா இங்க கோயிலுக்கு வந்துடலாம். தெருவழியா போக முடியாதவங்க இப்படி வர ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படிதான் ஆரம்பிச்சு. புல்மேடுன்றது ஒரு எப்படி சொல்றதுன்னா மொத்த மலையுமே வந்து புல் வடிவுல புல் புல்லாவே இருக்கும், ஒரு பச்சை பசேன்னு இருக்கும், பார்க்க ஒரு ஒரு நல்லா இருக்கும், ஒரு நல்ல ஒரு இதுவா இருக்கும் போது ஒரு அது ஒரு ட்ரெக்கிங் போற அனுபவம் மாதிரியான ஒரு விஷயம் தானே. ஸோ அதற்காக ஆனா வந்து உங்களுக்கு அங்க வந்து முழுக்க முழுக்க வந்து அனிமல்ஸோட வாழ்விடங்களாக இருக்கக்கூடிய இடமாக தான் இருக்கும். வெறும் இந்த மண்டல பூஜை காலங்கள்லயும் கார்த்திகை விரதத்துல மட்டும் இது பண்ணுவாங்க. அப்ப இங்க என்ன ஆகுது, பெரிய பாதையிலையும் பம்பாவிலிருந்தும் வரக்கூடிய மக்களுடைய கூட்டம் நாளுக்கு நாள் வருடத்துக்கு வருடம் அதிகமாயிட்டே இருக்கு. இப்ப என்ன டிக்ளேர் பண்றாங்க, பதினேழாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்று மூன்று லட்சம் பக்தர்கள் ஒரே நாள்ல கூடிட்டாங்கன்னு சொல்றாங்க. அதன் மூலியமாக நம்ம தொடர்ந்து உயிரிழப்புகளை பத்தி நீங்களும் நானுமே நம்ம பேசியிருந்தோம். அப்ப இது கிரௌடு ஏற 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 பதினெட்டாம் படி ஏறுற இடத்துல ஒரு பெரிய கிரௌடு நிக்குது. அந்த கிரௌடு நாலு மணி நேரம் ஆனாலும் ஆறு மணி நேரம் ஆனாலும் மூவ் ஆகாம நிக்குது. அப்ப கரெக்டா பாருங்க, ஏன்னா இது எனக்கு முன்னாடி தெரியல, இப்ப நான் பெருவழி பாதையில இருந்து புல்மேட்டு பாதையை சூஸ் பண்ணி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சது. நான் புக் பண்ண டிக்கெட் வந்து தென்காசியில இறங்கி அச்சன் கோயில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, பந்தளம், எருமேலி எல்லாம் போய் அந்த ஆறுபடை வீடை பார்த்துட்டு அப்படியே ஐயப்பனை போய் பார்த்துட்டு கார்ல இறங்கி பார்த்துட்டு வர்றது என்னோட பிளான். அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சுன்னா, என் கூட வரக்கூடியவரோட பையனுக்கு வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் வர முடியலன்னு சொல்லிட்டாரு. அப்ப சரி ரெண்டே பேர் ஒரே ஒரு ஆளுக்காக எதுக்கு ஒரு கார் எடுத்துக்கிட்டு அப்படி போயிட்டு வரணும் அப்படின்னு அந்த ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டேன். சரி குமுளில இருந்து போயிடுவோம், குமுளில இருந்து இறங்கிட்டு ஜீப் வழியாவோ அல்லது பஸ் வழியாவோ பம்பா போய் போயிடலாம் முடிவு பண்ணேன். அப்ப நானும் இதே மாதிரி சோசியல் மீடியா வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன். பார்க்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்க, புல்மேட்டு பாதை நீங்க வந்து கடினமே பட வேண்டாம், பம்பால போய் நீங்க இறங்கி பம்பால இருந்து ஆறு கிலோமீட்டர் நடந்து வந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் காத்திருந்து லைன்ல நின்று சாமியை பார்ப்பதற்கு பதிலாக புல்மேட்டு பாதையில வந்தாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா பதினெட்டாம் படி அப்படின்னு ஒரு வீடியோ போடுறான்.
ம். ஷார்ட்கட் மாதிரி ஸ்ட்ரைட்டா நீங்க போயிடலாம்.
ஷார்ட்கட் மாதிரி ஸ்ட்ரெயிட்டா பதினெட்டாம் படி.
ஆ, லைன்ல நிக்காம.
ஏன்னா நீங்க இங்க மேட்டர் என்னன்னா நடந்து வர்றது பிரச்சனையே கிடையாது. ஐயப்பன் கோயில்ல பதினெட்டு படி ஏறுறதுக்கு நிக்கிற லைன் இருக்குல்ல, அது ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆனாலும் போயிட்டே இருக்கும்.
ம், ம். அத கடந்து போறது தான்.
அது செம்ம கிரௌட் நிக்கும் நீங்க பதினெட்டாம் படி ஏறுற இடத்துல.
ம், ம், ம்.
ஏன்னா அது அது அதுதான் ரொம்ப முக்கியமானது. சபரிமலையிலே நீங்க ஐயப்பனை விட பதினெட்டு படி ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் நீ இரு நீங்க ஐயப்பனை பார்க்கணும்னா யார் வேணா போகலாம், இருமுடி இல்லாம கூட நீங்க போய் பாத்துக்கலாம். ஆனால் இருமுடி இருந்தால் மட்டும்தான் பதினெட்டு படி ஏற முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு ஸ்தலம்ன்றதுனால அந்த பதினெட்டு படி ஏறுற கூட்டம் ரொம்ப அதிகம். அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இந்த இடத்துல என்னால பம்பால இருந்து வந்தா ஏற முடியாம நிக்கிறத நான் புல்மேட்டு பாதை வழியாக இருந்தா ஸ்ட்ரெயிட்டா போயிடலாம் அப்படின்றது ஒரு டெக்ளரேஷனை பண்றாங்க. இப்ப என்ன ஆகுது, ஒரு நாளைக்கு இவங்க எழுபத்தஞ்சாயிரம் பேர் அலோவ் பண்றதா சொல்றாங்க.
ம்.
அதிகபட்சம் பேர் இந்த ஆன்லைன் ஸ்பாட் புக்கிங் எல்லாம் போட்டாங்கன்னா எண்பதாயிரம் பேர்னு வச்சுக்கோங்களேன். இந்த எண்பதாயிரம் பேரையும் வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. பதினேழு, நீங்க நல்லா பாருங்க, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது நவம்பர் மாசம் இந்த நாலு நாள் போட்டிருக்க வீடியோல இருக்கக்கூடிய யாருமே தலையில இருமுடி பை இருக்காது.
புல்மேட்டு பாதையை பத்தி பேசின யாருக்குமே இருமுடி பை இருக்காது, யாருமே வந்து மாலை போட்டிருக்க மாட்டாங்க, மாலை போட்டிருக்கிறது கூட பெருசா காட்டிருக்க மாட்டாங்க. அப்புறம் புல்மேட்டு பாதை எப்படி இருந்தது? வெறும் பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு கிலோமீட்டர் தாங்க புல்மேட்டு பாதை. இறங்குனீங்கன்னா இப்படியே போயிட்டே இருக்கலாங்க. முதல்ல மட்டும் ஒரு கொஞ்ச நேரம் ஏற்றமா இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே இந்த மாதிரி அப்படியே பாருங்களேன் சொர்க்கம் மாதிரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் இருக்குங்க அப்படிலாம் சொல்லிட்டு அப்புறம் ஒரே ஒரு இறக்கம் இறங்குனீங்கன்னா சாமி வந்துடும், அப்படியே நீங்க பாத்துடலாம், லைன்லயே நிக்க வேணாம், இருக்குலே பெஸ்ட் தான் இப்படின்னு சொல்லி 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 ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள்.
அப்ப இதை பார்த்ததும் நமக்கு ஈஸியா இருக்குமே, நம்ம போயிடலாம்.
இதை பார்த்த உடனே எனக்கு ஆஹ் எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம போய் குமுளியிலே இறங்குறோம், ஜீப்போ பஸ்ஸோ ஏறுறோம், நாலு மணி நேரமா டிராவல் பண்ணி பம்பால போய் இறங்கி அதுக்கப்புறமா அங்க இருந்து ஆறு கிலோமீட்டர் போய் நான் ஐயப்பனை பாக்குறதுக்கு பதிலு ஸ்ட்ரெயிட்டா குமுளியில இருந்து ஒரு அரை மணி நேரத்துல சத்திரம் வந்துரும்.
ம்.
சத்திரத்துல இருந்து ஒரு பன்னெண்டே கிலோமீட்டர் நான் நடந்து போயிட்டேன்னா ஸ்ட்ரெயிட்டா ஐயப்பனையும் போய் பார்த்துட்டு போயிடலாமே, எனக்கு அதுல நாலு மணி நேரம் மிச்சமாகுதுன்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. இப்ப இந்த எண்ணத்தினால நான் என்ன பண்றேன், சரி அப்ப இவங்க சொன்ன மாதிரி புல்மேட்டு பாதையே போயிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி நான் புல்மேட்டு பாதையில போய் நின்னுறேன். இதுல வேற அவங்க ஒன்று டெக்ளேர் பண்றான், என்ன சொல்றான், ஆன்லைன் டிக்கெட் கியூ இல்லாதவங்க கூட புல்மேட்டு பாதையில வந்துடலாம், சபரிமலைக்கு புக் பண்ணாதவங்க கூட நீங்க புல்மேட்டு பாதை வழியா வர முடியும்ன்றதையும் சேர்த்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடுறான்.
ம். ம். ம்.
ஆக்சுவலி சபரிமலையில ஆஹ் சபரி என்னன்னாமா, சபரிமலையில நீங்க போகணும்னாலே இணையதளத்துல நான் கோயிலுக்கு வரேன்றதை நீங்க புக் பண்ணிடணும்.
கியூரியாசிட்டியை தூண்டி விட்டுறாங்க. ஆ. ம். ம்.
என்ன டைம் சாமி பார்க்கணும், என்ன டைம் உள்ள வர போறீங்கன்றதை நீங்க முன்னாடியே புக் பண்ணணும். அப்படி பண்ணியிருந்தா மட்டும் தான் நீங்க சபரிமலையில சாமியை பார்க்க முடியும். அப்படி நீங்க புக் பண்ணலன்னா இவங்க ஒரு கவுண்டர் வச்சு ஸ்பாட் புக்கிங்ன்ற பேர்ல புக் பண்ணுவாங்க.
அப்ப டிக்கெட் அங்க சாதாரணமா தான் இருக்குமா இல்ல டபுள் மடங்கா?
இல்ல இல்ல டிக்கெட்டுக்கு காசே கிடையாது. ஆனா உங்களை அங்க இருக்க வச்சு போட்டோ எடுத்து ஆதார் கார்டு எடுத்து புக் பண்ணுவாங்க.
ம். உள்ள என்ட்ரி கொடுக்கறது. ஆ.
ஏன்னா எழுபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்துல இருபதாயிரம் பேர் வந்து டிக்கெட்டே எடுக்காம வந்தாங்கன்னா கூட்டம் ஏறும் இல்ல, அப்ப சமாளிக்க முடியாது இல்ல.
ஆமா, கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு அஞ்சாயிரம் பேர் இருந்தாங்கன்னா முதல்ல வந்து அஞ்சாயிரம் பேருக்கு மட்டும் தான் டிக்கெட் கொடுப்பாங்க. அப்ப அடுத்து இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்த நாள் டிக்கெட் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட திருப்பதியில நீங்க தரிசனம் பாக்குறதுக்கு டிக்கெட் எடுக்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப இது என்ன ஆகுது, புல்மேட்டு பாதையில ஆன்லைன் டிக்கெட் எடுக்காதவங்க கூட வரலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி இன்டர்நெட்லாம் பெருசா பிரபலமாகாதவர்கள், இந்த ஆன்லைன் டிக்கெட்லாம் புக் பண்ண தெரியாதவங்க ஸ்ட்ரெயிட்டா அங்க வந்துடுறாங்க. ஏன்னா எல்லாரையும் விட்டுறாங்கன்னு ஒரு இது கொடுக்குறாங்களா.
ம்.
அன்னைக்கு அவன் வீடியோல பாக்குறோம், அவன் முன்னாடி யாருமே இல்லை, பின்னாடி யாருமே இல்லை. இன்னைக்கு புல்மேட்டு பாதையில போய் நான் இறங்குறேன், இறங்குறதுக்கே வழி இல்லாத அளவுக்கு ஃபுல் ரோடு பிளாக்டு.
ம்.
அங்க போய் நின்னா ஆன்லைன் டிக்கெட்டுக்கு அவ்வளவு பேர் நிக்கிறாங்க டேரக்டா எடுக்கிறதுக்கு. ஆன்லைன்ல ஆல்ரெடி டிக்கெட் எடுத்தவங்களுக்கு கவுண்டர் செக் பண்ணிட்டு உள்ள அனுப்புறாங்க.
ம்.
ஆனா செக் போஸ்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. ஏன்னா இங்க வந்து நிறைய மிருகங்கள் இருக்கும்னு ஒரு நாலு செக் போஸ்ட் வச்சிருக்காங்க. நீங்க ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. இந்த டோக்கன்ல நீங்க எத்தனை பேர் கூட வரீங்கன்னு பாக்குறாங்க. நீங்க நாலு பேர் நீங்க எழுதிட்டீங்க, டோக்கன்ல சைன் பண்ணி ஃபர்ஸ்ட் செக் போஸ்ட் சைன் பண்ணிட்டாங்க. செகண்ட் செக் போஸ்ட்டுக்கு நீங்க போறீங்க. அந்த நாலு பேர் எங்கன்னு கேக்குறாங்க. இந்த நாலு பேரை நீங்க காட்டலன்னா உங்களை உள்ளே விட மாட்டான். நீங்க நாலு பேர் வந்ததுக்கு அப்புறமா தான் செகண்ட் செக் போஸ்ட் சைன் பண்ணி உள்ளே விடுவான். அடுத்து தேர்ட் செக் போஸ்ட், அந்த மாதிரி நாலு செக் போஸ்ட் நீங்க தாண்டி தாண்டி தான் ஐயப்பன் கோயிலுக்கே போக முடியும். அப்ப கூட்டத்துல இருந்து நீ எங்கேயும் யாரையும் மிஸ் பண்ணிட்டு வரக்கூடாது, வந்தா எல்லாரும் ஒரே மாதிரி தான் கூட்டமா வரணுன்றதுக்கு தான் அந்த ரூல்ஸே கொண்டு வராங்க. இதெல்லாம் ஓகே. ஆனா புல்மேட்டு பாதை அப்படின்றது மவுண்ட் சத்திரத்தில் துவங்கு துவங்குவது கிடையவே கிடையாது.
புல்மேட்டு பாதை என்பது ஒரு ஜீப் மூலியமா புல்மேட்டு பாதைன்னு இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து விடுவாங்க.
ம்.
அது பொதுவா எங்க இருக்கும்னா, இந்த வீடியோல எல்லாம் பேசுற மாதிரி கஞ்சி கொடுப்பாங்க. ஒரு இடத்துல அறுபது ரூபா கொடுத்து நீங்க கஞ்சி வாங்கி குடிக்கலாம். அந்த கஞ்சி எங்க ஸ்டார்ட் பண்றதோ அதான் புல்மேட்டு பாதையோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ம்.
இதைத்தான் காலங்காலமாக புல்மேட்டு பாதையாக இருந்தது. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, பன்னெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு இடத்த கொடுத்து அங்கிருந்து புல்மேட்டு பாதைன்னு ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க.
ஆனா அங்க இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தான் சபரிமலைன்னு.
ஆனா இவங்களோட போர்டுல பன்னெண்டு கிலோமீட்டர்ல சபரிமலைன்னு காட்டுறாங்க.
அது பொய்யான தகவல். ஆனா ம்.
முழுக்க முழுக்க பொய்யான தகவல், பக்தர்களை ஏமாற்றும் மிகப்பெரிய விஷயம். ஏன் இதை பண்ணாங்கன்னா, வெரி சிம்பிள்.
ம்.
ஆல்ரெடி புல்மேட்டு பாதையில ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு.
ம்.
அந்த ஆக்சிடென்ட்ல ஜீப் வந்து ஒரு பிரேக் பிடிக்காமயோ ஏதோ ஒரு நடந்து அந்த ஜீப் அப்படியே கவிழ லைனா இருந்த எல்லா ஜீப் மேலே அதை இடிக்க அப்பவே கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஐயப்ப பக்தர்கள் இறந்து போயிட்டாங்க. இதனால அதுக்கப்புறமா அந்த ரூட்ல ஏதோ ஒரு பிரச்சனையாகி அதை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணி வச்சிருந்து குறிப்பிட்ட டைம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி இந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்ததா. இப்ப இது என்ன பண்ணிட்டாங்க, இதை காரணமா சொல்லி இங்க இருந்து பாதை ஸ்டார்ட் பண்றதா சொல்லி இது பண்ணிட்டாங்களா. ஆனா நீ என்ன பண்ணிருக்கணும், உண்மையா இது இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கும்பா, இது ஏழு பதினேழு கிலோமீட்டர். ஏன்னா நீங்க பெருவழி பாதையில கடைகள் இருக்கும், சிறுவழி பாதையில கடைகள் இருக்கும், புல்மேட்டு பாதையில கடைகளே கிடையாது, தண்ணி கூட கிடையாது, குடிக்க தண்ணி கூட கிடையாது இல்லையா?
ம். காடு மாதிரி இருக்கும். ம். ம்.
காடு மாதிரி இல்லை, காடுதான், காட்டுக்குள்ள எதுவுமே இருக்காது.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
அப்ப அவங்களோட பேக்கப் இருக்காது இல்ல. இதுல நீங்க போர்டு போட்டு காட்டக்கூடாது. சபரிமலை தேவஸ்தானத்தோட அவங்களோட அபிஷியல் பேர்ல போர்டு போட்டு இரண்டு கிலோமீட்டர் செல்லலாம், ஏழரை கிலோமீட்டருக்கு, அஞ்சரை கிலோமீட்டருக்கு, இன்னும் மூன்றரை கிலோமீட்டர் தான் இருக்குன்னு காட்டுறாங்க. நடக்கிற எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு கிலோமீட்டர். எக்ஸாக்டா கவுண்ட் எடுத்து பார்த்தா இருபத்தி ஆறு கிலோமீட்டர் இருக்கு.
அப்ப இது ஒரு பெரிய ஸ்கேம் தானே சார் இது?
மிகப்பெரிய ஸ்கேம். இருபத்தி ஆறு கிலோமீட்டர் இருக்கு.
இதுல என்ன லாபம் அவங்களுக்கு?
என்னன்றா, இந்த நம்ம பேசின பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீங்க புல்மேட்டு பாதையை பத்தி யாருமே பேசல.
ம்.
ஆனா பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி நடந்த இன்சிடென்ட் ஒட்டுமொத்த இந்தியாவும் பேசுச்சு. சரியா கையாளாத கேரளா அரசாங்கம் சபரிமலை தேவஸ்தானம்னு சொல்லிச்சா. ஏன் கூட்டம் ஃபுல்லா பதினெட்டு படிக்கு வந்து நிக்கிறதுனால தான் இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாம இவ்வளவு இறப்புகள் ஏற்பட்டுச்சுல்ல. அவங்கள டைவர்ட் பண்றதுக்காக இவங்களே இன்ஃபுளுசஸ் செட் பண்ணி இந்த பாதை ஈஸியான பாதைன்ற மாதிரி ஒரு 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 விஷயத்தை பிம்பத்தை உருவாக்கி, ஆள் நடமாட்டம் இல்ல, இங்க வரக்கூடிய எழுபதாயிரம் பேர்ல இருபதாயிரம் பேர் அந்த பக்கம் கட் பண்ணி விட்டாங்கன்னா இங்க குறைஞ்சிரல கூட்டம்,
திருப்பி இதுல ஆள் நடமாட்டம் கொண்டு வரணும்ன்றதுக்காக. அப்ப நம்ம கண்ட்ரோல் பண்ண ஈஸின்னு சொல்றேன்.
கண்ட்ரோல் பண்ண ஈஸியா இருக்கும்ன்றத பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அவங்க.
ம்.
பிளான் பண்ணி எல்லாரையும் இப்ப டைவர்ட் பண்ணி இப்ப கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் புல்மேட்டு பாதை வழியாக வராங்க.
ம்.
இருபதாயிரம் பேர் புல்மேட்டு பாதை வழியாக வராங்க. இப்ப ஆன்லைன் ஸ்பாட் புக்கிங் ஆயிரம் பேர்னு மாத்திருக்கீங்க புல்மேட்டு பாதையில. இதை முன்னாடியே பண்ணியிருக்கணும்.
ம்.
ரெண்டாவது, நீங்க பம்பா டு சபரிமலை பாதை புக் பண்ணும் போதே நீங்க புக் பண்ணும்போது கேட்கும், நீங்க பம்பால இருந்து சபரிமலை போப் போறீங்களா, இல்ல பெருமேதி பாதை வழியா நீங்க எருமேலியில இருந்து சபரிமலை போப் போறீங்களா, அல்லது வண்டி பெரியாறுல இருந்து நீங்க புல்மேட்டு பாதை வழியா சபரிமலை போப் போறீங்களான்னு புக்கிங்லேயே கேட்கும்.
ம்.
இங்க பம்பா டு சபரிமலை புக் பண்ணவங்களை கூட புல்மேட்டு பாதை வழியாக அமுச்சு விட்டுறாங்க.
ம்.
அப்ப என்ன ஆகுது, ஆயிரம் பேர் போக வேண்டிய இடத்துல இருபதாயிரம் பேர் போறாங்களா? இந்த இருபதாயிரம் பேர் போகும்போது பன்னெண்டு கிலோமீட்டர் நினைச்சு காலைல எட்டு மணிக்கு போய் நிக்கிறாங்களா? ஆனா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஆனாலும் பாதை முடியாம மிகப்பெரிய கடினங்களுக்கு இல்ல எல்லா கடினங்களையும் அதுல காமிச்சு சுத்தமா முடியாத அளவுக்கு ஒரு மனுஷனை டயர்டாக்கி காலி பண்ணிடுது.
எனக்கு என்னன்னா இப்ப போறாங்க, அது வந்து நீங்களே சொல்றீங்க பேசிக் நீட்ஸ் கிடையாது, ஒரு எதுவுமே கிடையாது, அது காடு காடு தான், விலங்குகளும் இருக்கும். இப்ப அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த அரசு தானே பொறுப்பேற்றுக்கணும். அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க அவங்க?
கண்டிப்பா அதுக்குதான் அந்த நாலு செக், அதுக்குதான் இவங்க அந்த நாலு செக் போஸ்ட் வச்சிருக்காங்க.
ம்.
நீங்க கூட்டமா தான் வரணும், இதை அந்த அதான் சொல்றேன், அந்த விஷயத்தெல்லாம் இவங்க கரெக்டா பண்ணிடுறாங்க. எது எது செய்யணுமோ. இன்னும் சொல்ல போனா பன்னெண்டு மணிக்கு மேல உங்களுக்கு புல்மேட்டு பாதையில அலோடு கிடையாது.
ம்.
மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேல புல்மேட்டு பாதையில உங்க யாருமே நடக்க அலோடு கிடையாது.
விலங்குகள் நடமாடுங்களா?
யாருமேனா என்ட்ரி கிடையாது, என்ட்ரி கிடையாது உங்களுக்கு.
ஆ.
ஏன்னா நீங்க பன்னெண்டு மணிக்குள்ள ஏறினா தான் அஞ்சு மணிக்குள்ள ஒரிஜினல் புல்மேட்டு பாதையை வந்து நீங்க அடைய முடியும்.
ம்.
அதுக்கே நாலு மணி நேரம். முதல் மலை ஏறுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுதுமா?
ம்.
ஒரு மணி நேரம் ஏறுற மலைய அவங்க ஒரு கிலோமீட்டர்னு கிளைம் பண்றாங்க. நம்புற மாதிரி இருக்கா?
ம்.
தொடர்ந்து நடக்கிறவனுக்கு தெரியும், ட்ரெக்கிங்ல இருந்து போறவனுக்கு தெரியும்.
ம். ம்.
ஒரு மணி நேரம் ஒருத்தவன் நடந்தானா அது குறைஞ்சது மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும் இல்லையா? ஒரு மணி நேரம் ஏறினதுக்கு அப்புறம் தான் முதல் மலையே முடியுது. முதல் மலைன்னா மேல் நோக்கி நகர்ற அந்த இடமே முடியுது.
ம்.
அதற்கப்புறமா சமதள பாதைன்னு அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடுது.
ம்.
அதுக்கப்புறம் தான் புல்மேட்டு பாதையை மூன்றரை மணி நேரம் கழிச்சு வருது. அப்ப மூன்றரை மணி நேரம் ஒருத்தவன் நடந்திருக்கானா அவன் கம்பல்சரி குறைஞ்சபட்சம் அவன் ஒரு ஒன்பது பத்து கிலோமீட்டர் நடந்திருக்கான்னு அர்த்தம்.
ம்.
அப்ப பத்து கிலோமீட்டர் நடந்ததையே நீ கணக்குல வராத அளவுக்கு நீ மாத்தி விட்டு என்ன பண்றீங்கன்னா டைவர்ட் பண்ணிடுறீங்க. அப்ப மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆவாங்கன்னா பிரிவாங்க.
ம்.
இருபதாயிரம் பேரும் பிரிவாங்க. அப்ப இருபதாயிரம் பேர் பிரியும் போது என்ன ஆகும், சபரிமலையில கூட்டமே இருக்காது.
ம்.
பதினெட்டாம் படியான கூட்டம் இருக்காது.
படி அந்த கூட்டம்
அந்த படியில இருக்கக்கூடிய மக்கள் அழகா போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க யோசிச்சு பாருங்க, இருபதாயிரம் பேர் ஒரே டைம்லயா பதினெட்டாம் படியான வந்து நிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு டயர்டாகி ரெஸ்ட் எடுத்து ஒவ்வொருத்தர் வந்து கடைசியா சபரிமலை கிட்ட வந்த உடனே முடியல சாமின்னு படுத்துருவாங்க.
டிஸ்டன்ஸ் விட்டு தான். ஆமா,
இப்ப என்ன ஆகும், ஒரு பத்து பேர் இருபது பேர் மட்டும் தான் பதினெட்டு படிக்கு போவாங்க. அப்ப இந்த கேப் விட்டு கேப் விட்டு போக இவங்களை அப்படியே உள்ள விட்டு பதினெட்டு படி ஏற விட்டுருவாங்க. அப்ப பயங்கர ட்ரிக்கியா பிளான் பண்ணி
மக்களோட அந்த டயர்ட்னஸை வச்சு அவங்க பிசினஸை இது பண்ணிடுவாங்க.
அப்படியே இது பண்ணிட்டாங்க, அப்படியே இது பண்ணிட்டாங்க.
ஆ.
இங்க என்ன ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, ஓகே ஐயப்பனை பார்க்க போகும்போது இதெல்லாம் முக்கியம் இல்லைதான். இப்ப என்னைய கேட்டீங்கன்னா நான் என்ன தெரியுமா சொல்வேன், நான் வந்து பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். இருமுடி எடுத்து தலையில வச்சுட்டா பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
ம்.
பொதுவா எங்கேயுமே உட்காரவே மாட்டேன். இருமுடி பைய தலையை விட்டு இறக்கவே மாட்டேன், சாப்பிடவே மாட்டேன். இதெல்லாம் நான் ஃபாலோ பண்றது, எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அவசியம். எனக்கு அது பண்றதுல எனக்கு ஒரு திருப்தி, சந்தோஷம். அதனால நான் ஐயப்பனுக்காக நான் ஐயனை வேண்டி போறேன். எனக்கு இது ஒரு பெரிய டைவர்ஷன் இல்லை. போறப்பெல்லாம் மனசுக்குள்ள வந்து ஐயப்பா சாமியே இப்படி நடந்தா நல்லது, சந்தோஷம், நான் உன்னை பார்க்க வரேன்னு அந்த சந்தோஷம், அந்த எண்ணம், அந்த மைண்ட் செட்ல நான் பயணிச்சுட்டு போயிட்டு இருப்பேன். ஆனா இன்னைக்கு சபரிமலையில வரக்கூடியவங்கள்ல ஒரு லட்சம் பேர் வந்தாங்கன்னா அதுல எண்பதாயிரம் பேரு எங்க தர்பூசணி கடை இருக்கும், எங்க வந்து ஜூஸ் குடிக்கிற கடை இருக்கும், எங்க லெமன் சோடா கடை இருக்கும், என்ன விளாக் போடலாம், என்ன போட்டோ எடுக்கலாம், என்ன வீடியோ எடுக்கலாம், எப்படி இது பண்ணிக்கலாம், அவ்வளவு விஷயங்கள் அவ்வளவு விஷயங்களுமே அபத்தமாக சரியான விரத முறைகளை மேற்கொள்ளாம பல பேர் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை விளாக்ஸ் போடலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் தான் வராங்க. ஆ.
அந்த வர்றதுனாலேயே உண்மையான விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கான மதிப்பு மரியாதை இல்லாம போயிடுது.
கோவிலை தாண்டி இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸா மாத்த பாக்குறாங்க எல்லாருமே.
யார் வேணா வரலாம் போலாம்.
கோவிலே கோவிலே அதை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பக்கம் பக்தர்கள் சைடு, ஒரு பக்கம் கோவில் பண்ணக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள், இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா நான் போன வரைக்கும் கூட்டமே இல்லை. எப்ப பார்த்தாலும் கூட்டம் கூட்டம்னு சொன்னாங்கன்ற ஞாயிற்றுக்கிழமெல்லாம் பதினெட்டாம் படியில கூட்டம் இல்லை.
ம்.
நான் எல் எவ்ரி சண்டே கார்த்திகை ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இது வரைக்கும் அஞ்சு வாரம் முடிஞ்சிருக்கு. அஞ்சு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலியா தான் இருந்திருக்கு கோவில்.
ம்.
விடுமுறை நாள் மாதிரி காலியா இருந்திருக்கு கோவில். மத்த நாள்லாம் கூட்டம். ஏன்னா எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை போனா கூட்டம் இருக்கும்னு வீக் டேஸ்ல புக் பண்ணிட்டாங்க ஆன்லைன்ல.
ஆமா. இப்ப எல்லாருமே அந்த மாதிரி பண்ணதால வீக்கெண்ட்ல காலியா இருக்கு.
இப்ப ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலியா இருக்கு, வீக்கெண்ட் காலியாயிருது.
ம்.
இப்ப என்ன பண்ணுவாங்க, அடுத்த வாட்டி வீக்கெண்ட் காலியா இருக்கு அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றதை கேட்டு எல்லாரும் வீக்கெண்ட் போய் நிப்போம், வீக் டே காலியா இருக்கும். சோ இந்த இந்த பேலன்சிங் தான் இந்த இவங்க ஆன்லைன் கியூன்ற ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இந்த ஆன்லைன் கியூவை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணியிருந்தாலே இந்த பிரச்சனை இருந்திருக்காது.
அப்ப மக்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அவங்க ஒழுங்கா கொடுக்கறது இல்ல.
ஒழுங்கா கொடுக்கறது இல்ல. நீங்க இந்த சனி ஞாயிறு ஆச்சுன்னா நீங்க இந்த ஆன்லைன் கியூவை ஸ்பாட் புக்கிங்கும் பார்த்து பார்த்து ஹேண்டில் பண்றீங்க. ஆயிரம் பேருக்கு மேல அனுப்புறதுல. அதனாலதான் அந்த கியூ ப்ராப்பரா ஹேண்டில் ஆகுது. மத்த நாள்ல நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஓபன் பண்ணி விட்டுறீங்க. ஏன்னா வர ஒவ்வொருத்தனும் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் நூத்தி ஒரு ரூபாய் உண்டியல்ல போடுவான்.
ம்.
இருமுடி பை கட்டும் போதே உண்டியல்ல காசு போடுவாங்க, சொந்தக்காரங்களாம் காசு போடுவாங்க. அந்த எல்லா காசையும் எடுத்து பார்த்து நீங்க குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா நூத்தி ஒரு ரூபாய் இருக்கும். ஒருத்தர் நூத்தி ஒரு ரூபாய், ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர்.
ம்.
அப்படியே யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேரு நூத்தி ஒரு ரூபாய். நீங்க பத்து ரூபான்னு வச்சீங்கன்னா பத்து லட்சம் பேரு, நூத்தி ஒரு நூறு ரூபான்னு வச்சீங்கன்னா ஒரு கோடி ரூபாய். ஒரு நாள் வருமானம் ஒரு கோடி ரூபாய்.
பெரிய வருமானம் இது.
முப்பது நாள் முப்பது கோடி ரூபாய்.
ம்.
நாற்பத்தோரு நாள் மகர பூஜை நாற்பத்தோரு கோடி ரூபாய். இது குறைந்தபட்சம் சொல்றேன். அப்ப அப்படியே நீங்க இது பண்ணி பாருங்க. இதை சார்ந்து நடக்கக்கூடிய வர்த்தகங்கள் ஒவ்வொருத்தனும் குறைஞ்சபட்சம் சாப்பிடறதுக்காகவே ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுவான்.
ம்.
ஒவ்வொருத்தரும் குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுவாங்க சாப்பாடு. ஏன்னா சாப்பாடோட ரேட்டு நூத்தி ஐம்பது ரூபா. அங்க ஒரு ஜூஸ் குடிச்சீங்கன்னா எழுபது ரூபாய்க்கு கம்மியா கிடையாது.
ம்.
இருக்கக்கூடிய எல்லாமே காஸ்ட்லி தான். அப்ப ஆயிரம் ரூபாய் ஒரு மனுஷன் சாப்பாடுக்கு மட்டுமே சபரிமலை சார்ந்து போறக்கூடிய பயணங்களை செலவு பண்றான் அப்படின்னா, அதே ஒரு லட்சம் பேரு அதே ஆயிரம் ரூபாய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபாய்.
ம். ஆக மொத்தம் அது சபரிமலையை தாண்டி ஒரு பிசினஸ் ஏரியாவா மாறிடுச்சு.
மிகப்பெரிய பிசினஸ் பிளேஸ் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
ம். ம்.
ஆனா இப்ப என்னைய மாதிரி நம்பியார் குருசாமி மாதிரி நிறைய பேர்லாம் இருக்காங்க, இன்னமும் பல பேர் இருக்காங்க.
ம்.
இவர்கள்லாம் வந்து இதெல்லாம் தாண்டி அவர் ஐயன் நாங்க நெய்யை எடுத்துட்டு போறது ஐயப்பனுக்கு அந்த அபிஷேகம் பண்ணணுன்றதுக்காக தான். இருநூறு தோக்கு நெய் வந்து ஐயப்பனோட பாதத்துக்குள்ள போச்சுன்னா முன்னாடி ஒரு அண்டாவை வச்சுட்டு எல்லா நெய்யும் அந்த அண்டாவில தான் ஊத்துறாங்களே தவிர ஐயப்பனுக்கு ஊத்த மாட்டாங்க.
அந்த நெய்யை வச்சு இவங்க என்ன பண்ண போறாங்க?
திருப்பி நமக்கே ரிட்டர்ன் கொடுப்பாங்க. ஆக்சுவலி ப்ரொசீஜர் என்னன்னா, இருமுடியில நம்ம நெய் சுமந்து போவோம்.
ஆ. ம்.
ரெண்டு வகையில இருக்கு. அந்த காலத்துல இருந்த ஐயப்பன் சிலை வந்து ஒரு கல் சிலையாக மரச்சிலையாக பார்த்துட்டு இருந்ததுனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயப்பனோட முன்னாடி அந்த நெய்யை காமிச்சிட்டு, அந்த சன்னிதானத்துக்குள்ள காமிச்சிட்டு அந்த நெய்யை தனியா ஒரு இடத்துல ஊத்திட்டு திருப்பி நமக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்புவாங்க வீட்டுக்கு. அது வந்து ஒரு வாக்கியமாக இருந்தது. போக போக இந்த சிலை அந்த கோவில் வந்து மே மாதம் வந்து ஒரு மிகப்பெரிய அழிவுகள்ல வந்து ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்டதுல கோவில் மொத்தமாக எரிந்ததுல ஐயப்பனோட விக்கிரகமே மாத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நம்மளுடைய பழனிவேல் தியாகராஜன் சார் மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவருடைய தந்தை அவருடைய குடும்பத்தினர்கள் மூலியமாகத்தான் அந்த சிலையே வடிவமைக்கப்பட்டு புது சிலை வந்து கோயிலுக்குள்ள வந்துச்சு.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் கோவிலே பிரம்மாண்டமாக மாத்த ஆரம்பிச்சாங்க.
ம்.
மாத்துனதுக்கு அப்புறமாக என்ன நடைமுறை வந்துச்சுன்னா, நீங்க இருமுடி எடுத்துட்டு போவீங்க இல்லையா, அந்த நெய் தேங்காவில் இருக்கக்கூடிய நெய் வந்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணி அதிலிருந்து பாதி நெய்யை எடுத்து நமக்கு கொடுப்பாங்க. மீதி நெய்யை வந்து பிரசாதமாக தயார் செய்வாங்க. அரவண பாயாசம், அப்போ அப்புறம் அந்த கோயில்ல வரவங்களுக்கு அன்னதானம் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தி பிரிச்சுப்பாங்க.
ம்.
சோ கோயிலுக்கு பாதி, நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். அந்த நெய் தேங்காவும் ஒரு வந்து நெருப்புல எரிய வச்சு உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய கவலை, நீ பண்ண பாவம் எல்லாத்தையுமே இப்பயே எரிச்சிட்டு போயிடு. இங்க இருந்து போகும்போது உன் கையில இருக்கக்கூடிய, உங்க உடம்புல இருக்கக்கூடிய உங்க அழுக்கு எல்லாத்தையுமே இங்கேயே நீ எரிச்சிட்டு போயிட்ட, இனிமே நீ ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுன்ற ஒரு நம்பிக்கை.
அது ஒரு நம்பிக்கை. ஆ. ம்.
எடுத்துட்டு போற அரிசி இது எல்லாமே நம்ம சாப்பிடறதுக்கு தான் ஆக்சுவலி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப வந்து எல்லா கடைகள் வந்ததுனால நீங்க சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்ப அது என்ன பண்றீங்க, அன்னதானம் செய்றீங்க. நீங்க கொண்டு வந்த அரிசியை மக்களுக்கு அன்னதானமாக கோயிலுக்கு கொடுக்குறீங்க, அவங்க அன்னதானமா முடிவு பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களுமே பிறருக்காக நம்ம ஒரு இது பண்ற ஒரு தான கலாச்சாரத்தை உருவாக்குறது தான் இந்த இந்த நடைமுறையை. இப்ப என்ன பண்றாங்க இவங்க, இந்த நெய்யை கூட ஐயப்பனோட மேல ஊத்தாம அந்த அண்டா மேலேயே ஊத்திட்டு அந்த அண்டால இருந்து நெய்யை வடிச்சு திருப்பி நம்ம கையில கொடுத்துறாங்க.
ம்.
இதை வந்து யாராலையும் சரியா பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, அந்த இடத்துல ஒரு செகண்ட் கூட சாமியை பார்க்க விட மாட்டாங்க. இப்படி வந்தா இப்படி தள்ளி விட்டுருவாங்க, இப்படி வந்தா இப்படி தள்ளி விட்டுருவாங்க.
தள்ளிட்டே
நமக்கு கொஞ்சம் இந்த இதெல்லாம் இருக்கிறதுனால ஆல்ரெடி அங்க சொல் தெரியறதுனால நம்ம வந்து கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பாஸ் எடுத்துட்டு போயிட்டு நம்ம சொல்லி நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்கும். ஸோ பதினாலு வருஷமாக தொடர்ந்து ஐயப்பனை சந்திக்கக்கூடிய இது இருக்கிறதுனால நான் நின்று சாமியை பார்க்கறதுனால அப்ப தெரியும் எனக்கு என்ன பண்றாங்கன்றது எனக்கு ஓப்பனா தெரிஞ்சிருந்தா. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா அடுத்த வாட்டி நீ கூட மாட்டாங்க அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி வந்து இதுக்குள்ள ஒரு ஒரு பெரிய இது. இப்ப என்ன பண்றாங்கன்னா, இது வந்து அபிஷேகம், நெய் அபிஷேகம்ன்றது காலையில மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பதினோரு மணி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் நெய் அபிஷேகமே நடக்காது. அப்ப பதினோரு மணிக்கு மேல ஐயப்பனை பார்க்க வராங்கல்ல, அவங்க யாருமே நெய் அபிஷேகம் பண்ண முடியாது. அப்படி அவங்க நெய் அபிஷேகம் பண்ணணும்னா நைட்டு ஐயப்பன் கோவில்ல தங்கி, சபரிமலையில் தங்கி அடுத்த நாள் காலையில நீங்க அந்த நெய்யை கொண்டு வந்து நெய் அபிஷேகம் பண்ணிட்டு தான் நீங்க கிளம்ப முடியும்.
அதே டைமுக்கு. ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரம் வந்து அது பத்தாது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்க, புதுசா ஒரு லட்சம் பேர் வராங்க. அப்ப எப்படி அந்த இடம் தாங்கணும்? தாங்காது.
ம்.
அப்ப இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே நெய் அபிஷேகம் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, நான் சொன்னல அந்த பாதி நெய் இருக்குல்ல, பாதி தான் நம்ம கொடுக்குறாங்க, மிச்சம் இருக்க பாதி நெய் அப்படியே ஒரு அண்டால வச்சிருப்பாங்க. நீங்க எடுத்துட்டு வந்த நெய்யை அவங்க கிட்ட ரிட்டர்ன் கொடுத்துட்டு ஆல்ரெடி அபிஷேகம் பண்ண நெய்யை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். இதுதான் கலாச்சாரமாக பயன்படுத்தப்பட்டது. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த நெய்யை ஒரு பாக்கெட் போட்டாங்க, விபூதி பாக்கெட் மாதிரி நெய் பாக்கெட் போட்டாங்க. நூறு ரூபாய் அந்த நெய்யோட ரேட், நூறு ரூபாய் அதோட ரேட்டு.
அதுலயும் பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ம்.
நீ என்ன ஐயப்பனுக்கு நெய் கொடுக்கணும்னு நினைக்கிற, நீ ஊத்திரு. உனக்கு நெய் வேணும்னா இலவசமா கொடுக்க மாட்டேன், நீ கொண்டு வந்த நெய்க்கு ரிட்டர்ன் கொடுக்க மாட்டேன், உனக்கு எவ்வளவு நெய் வேணுமோ காசு கொடுத்து வாங்கிக்கோ, நூறு ரூபாய் கொடுத்து வாங்கிக்கோ.
ம்.
இப்ப ஏன் அந்த ஐயப்பன் கோயில வந்து இதை பண்ணணுன்ற மனநிலைமைக்கு அங்க இருக்கவங்க மாத்துறாங்க.
ம்.
எல்லா பக்தர்களும் அவ்வளவு கஷ்டப்பட்டு விரதம் இருந்து தலையில சுமந்து கீழே வைக்காம இருமுடி பைக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்து எடுத்துட்டு வந்து
நம்மளோட பிரசாதத்தை வாங்குறதுக்கே நம்ம காசு கொடுக்கணும்.
காசு கொடுக்க வேண்டியதா இருந்ததுன்னா, அப்ப இது இந்த பிசினஸ் தான் மிகப்பெரிய ரொம்ப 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 தவறான கீழ்த்தரமான செயல் அப்படின்னு சொல்றேன்.
ம். ம். ம்.
நிறைய அனுபவப்பட்டிருக்கு சபரிமலை.
ம்.
நிறைய வாட்டி ஐயனே அந்த இடத்தை தண்டிச்சிருக்காரு. ரெண்டு வாட்டி வந்து தீப்பிடித்து எரிந்திருக்கிறது.
ம்.
திருப்பி திருப்பி நீங்க இது பண்ணக்கூடாது. இந்த உலகத்திலேயே கும்பாபிஷேகம் இல்லாத ஒரே திருக்கோவில் சபரிமலை ஐயப்பன் கோவில் மட்டும்தான்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு கோவில்லையுமே அந்த புனிதத்தன்மை வந்து குறையுன்றதற்காக ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகு அந்த கும்பாபிஷேகத்தை செய்து அந்த கோவிலை வந்து அந்த பவரை கொண்டு வருவாங்க.
கும்பாபிஷேகம் பண்ணுவோம். புது
ஆனால் சபரிமலை மட்டும்தான் ஐயனாகவே விரதம் இருந்து ஐயப்பனாக தன்னை பாவித்து முழு சக்தியோட கொண்டு வந்து ஒருத்தவன் ஐயப்பனுக்கு சக்தியை கொடுக்குறான்னு அர்த்தம்.
ம்.
சபரிமலைக்கு ஒவ்வொரு ஐயப்பன் சாமியும் அந்த பக்தர்களால அங்க இருக்கக்கூடிய சக்தி கூடுதுன்னு சொல்றாங்க.
அந்த பக்தர்களால. ஆ.
அதனால கும்பாபிஷேகமே தேவைப்படாத உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே கோவில், உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள்லயுமே புனித பயணமாக பார்க்கக்கூடிய ஹஜ் பயணத்தின் மூலியமாக மெக்காக் போற ஒரு இதுக்கு அப்புறமா இரண்டாவதாக குறைஞ்சபட்சம் ஐம்பது மில்லியன் மக்கள் வந்து வணங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்தலம் சபரிமலை ஸ்தலம்.
ம்.
இப்ப இதெல்லாம் உங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் உங்களுடைய போட்டோ பைத்தியத்துக்காகவும் உங்களோட வீடியோ பைத்தியத்துக்காகவும் உங்களோட கமர்ஷியலுக்காகவும் உங்களோட டூர் பிளேஸ்க்காகவும் சபரிமலையை நீங்க சூஸ் பண்றீங்க. அந்த சன்னிதானத்துல இருக்கவங்க கமர்ஷியலுக்காகவும் பணத்திற்காகவும் ஆசைப்பட்டு அவன் ஒண்ணுத்த பண்ணி இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல உண்மையான பக்தர்கள் மாட்டின்னு முடிக்கிறாங்க.
ம். பொறுத்திருந்து பார்ப்போம் சார். எங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதில் அது. நன்றி Sir.
Thank you.